தகவல் தொடர்புத்துறை ஒரு முக்கியமான விஷயத்த, ஒரு எச்சரிக்கையை வந்து மக்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டு அழைப்புகளுக்கு பதிலளிக்க வேண்டாம் என்று தொலைத்தொடர்புத்துறை தற்பொழுது வந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. இதற்காக வந்து முக்கியமான எச்சரிக்கையும் வந்து விடுச்சிருக்காங்க. எதற்காக நீங்கள் வந்து இந்த அழைப்புகளை ஏற்கக்கூடாது, என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். வெளிநாட்டு செல்போன் எண்ணிலிருந்து வரும் அழைப்புகளுக்கு பதிலளிக்க வேண்டாம் என்று தற்பொழுது அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. மேலும் வந்து தொலைத்தொடர்புத்துறை தனது சார்பாக அழைப்புகளை மேற்கொள்ள யாருக்கும் அங்கீகாரம் வழங்கவில்லை என்றும் தெரிவிச்சிருக்காங்க. மக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. மோசடி அழைப்புகளின் எண்ணிக்கை தினம்தோறும் அதிகரித்து வருகிறது. தெரியாத எண்ணிலிருந்து வரும் வாட்ஸ்அப் லிங்க் மற்றும் அழைப்புகளை பதிலளிக்க வேண்டாம் அல்லது வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளுக்கு பதிலளிக்கவோ இந்த எண்ணிற்கு மீண்டும் நீங்கள் தொடர்பு கொள்ளவோ வேண்டாம் என்றும் எந்த தனிப்பட்ட விவரங்களையும் அந்த நம்பருக்கு ஷேர் பண்ணவும் கூடாது என்றும் தெரிவிச்சிருக்காங்க. +92 என்று தொடங்கும் மொபைல் எண்ணிலிருந்து வரும் அழைப்புகளுக்கு பதிலளிக்க வேண்டாம் என்று தொலை தொடர்புத்துறை தற்பொழுது அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவுறுத்தலில் பார்த்தீங்கன்னா எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது வெள்ளிக்கிழமை அன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலே வந்து தொலைத்தொடர்புத்துறை தனது சார்பாக மக்களுக்கு அழைப்புகளை மேற்கொள்ள யாருக்கும் அங்கீகாரம் வழங்கவில்லை என்று தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து மக்களுக்கு விழிப்புடன் இருக்குமாறும் சொல்லியிருக்காங்க. தொலைத்தொடர்புத்துறை அதிகாரிகள் என்று தெரிவித்துக் கொண்டு மோசடி செய்பவர்களின் எண்ணிக்கை அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. அதாவது தொலைத்தொடர்புத்துறை அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மோசடியாளர்கள் வந்து கால் பண்ணுறாங்க. மக்களுக்கு கால் பண்ணி உங்களுடைய செல்போன் எண் சட்டவிரோத செயல்களில் தவறாக பயன்படுத்துவதாக கூறி அவர்களின் மொபைல் எண்களின் இணைப்பை துண்டிக்கப் போவதாக அச்சுறுத்துறாங்க. மேலும் வந்து தகவல் தொடர்புத்துறை இந்த அறிவுறுத்தலை வெளியிட்டிருக்காங்க என்னும் அதில் சார்பாக மக்களை தொலைபேசி வாயிலாக அழைத்து உங்கள்கிட்ட OTP கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சில நாட்களாக வந்து புதிதாக வந்து மோசடிகள் நடைபெற்று வருகிறது. பண மோசடியும் இதில் வந்து நடைபெற்று வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. இதனால் வந்து சில நம்பர்கள்லேருந்து, குறிப்பிட்ட நம்பர்கள்லேருந்து வரும் அழைப்புகளை, வெளிநாட்டு அழைப்புகளை, வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய லிங்க்ஸ் எதையுமே வந்து கிளிக் பண்ண வேண்டாம் என்று தகவல் தொடர்புத்துறை வந்து மக்களுக்கு வந்து எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. நாட்டில் மோசடி அழைப்புகளின் அச்சுறுத்தலை தடுக்க அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. அண்மையில் சமீபத்தில் சக்சு என்ற இணையதளத்தையும் அறிமுகப்படுத்தியது. கடந்த 30 நாட்களுக்குள் பெறப்பட்ட மோசடி அழைப்புகள் மற்றும் SMS செய்திகள் மற்றும் வாட்ஸ்அப் செய்திகள் குறித்து மக்கள் இந்த தளத்தில் வந்து புகார் வந்து செஞ்சாங்க. தகவல் தொடர்பு துறையானது டிஜிட்டல் நுண்ணறிவு தளத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதனால் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் மோசடிகள் வந்து குறைக்கப்படும் என்றும் அது வந்து தடுக்கப்படும் என்றும் வந்து தெரிய வருது. இது குறித்து தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேசுகையில் இணையதளம் www.sancharsaathi.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் வந்து மக்களுக்காக தொடங்கியிருப்பதாகவும் கிட்டத்தட்ட 1008 கோடி மதிப்பிலான மோசடிகள் தடுக்கப்பட்டுள்ளதாக வந்து கூறியிருக்காரு. வெளிநாட்டு அழைப்பிலிருந்து வரும் வாட்ஸ்அப் கால்கள் +92 என்று தொடங்கும் வாட்ஸ்அப் நம்பர் எதுவுமே வந்து மக்கள் வந்து ரீப்ளே பண்ண வேணாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. மக்களை வந்து மோசடியாளர்கள் வந்து தங்களுடைய சதிக்குள் சிக்க வைத்து மிரட்டி பணம் பிடுங்கும் பல்வேறு மோசடிகள் இந்த நம்பர்லேருந்து வரக்கூடிய ஸ்டார்டிங்கில் +92ன்னு வரக்கூடிய நம்பர்லேருந்து வரக்கூடிய கால்ஸில் நடக்குது என்றும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் வந்து மக்கள் வந்து விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து +92லேருந்து வாட்ஸ்அப்பில் கால் வந்தாலோ அல்லது உங்களுக்கு மெசேஜ் வந்தாலோ எந்த ஒரு ரீப்ளையும் பண்ணாதீங்க. நார்மல் கால்ஸ் வந்தால் கூட வந்து +92 அப்படிங்கிற மாதிரி வந்தால் நீங்கள் வந்து பண்ணாதீங்க. மோஸ்ட்லி வந்து +92 அப்படிங்கிறது பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய கால்ஸ். அதனால் வந்து இந்த மாதிரி வரக்கூடிய கால்ஸை வந்து அட்டன் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்பரை வந்து பணம் கொடுத்து கூட வாங்க முடியும். அந்த மாதிரி கூட வாங்கி பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இந்தியாவிலேருந்தே இந்த நம்பர்லேருந்து கூட வந்து கால் பண்ண முடியும். டெக்னாலஜி வந்து நிறையவே மாறிடுச்சு. அதனால் வந்து சேஃபாக இருந்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து புதிதாக வரக்கூடிய நம்பர்லேருந்து வரக்கூடிய கால்களை வந்து அட்டன் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் போனது. பாய்.